மனிதர்கள் அடிக்கடி இறைவனோடு ஒப்பந்தத்தை ஒவ்வொரு விஷயத்துல புதுப்பித்துக் கொள்வார்கள் சிலர் என்ன செய்வாங்க பாவம் எல்லாம் செஞ்சுட்டு இந்த ரமலான்ல இந்த ரமலான்ல தான் நிறைய பேர் அல்லாட்ட புதுசா வாக்களிக்கிறது என்ன வாக்கு இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னால் சாராயம் குடிப்பதே கிடையாது அல்லாட்ட ஒரு ஒப்பந்தம் குடிக்காம இருக்கிறது வேற குடிக்க மாட்டேன்னு ஒப்பந்தம்ன்றது வேற உண்டு இன்னும் சிலர் இன்ஷா இதுக்கு இதுக்கப்புறம் சிகரெட் பக்கமே நான் என்ன செய்ய மாட்டேன் பார்க்க மாட்டேன் இன்னும் கொஞ்சம் பேர் படம் பார்க்க மாட்டேன் டிவியை எங்க ஏற்றி வச்சுப்பாங்க தெரியுமா அல்மாரிக்கு மேல அல்மாரிக்கு மேல டிவிக்கும் அதுக்கு போய் ரமலானுக்கு கூட ஒரு பத்து நாளைக்கு அங்கே தான் இருக்கும் பதினோரு ஆண் நாள் செய்திக்காக வேண்டி இறங்கும் உலகத்தானே செய்திக்காக வேண்டி அப்புறம் பயானுக்காக வேண்டி டெக் வரும் இந்த சீடி போடுற பிளேயர் வரும் அதுக்கப்புறம் அப்படி கொஞ்ச நாளில் நீ அடுத்த ரமலான் வரத்தானே போல இணைக்கிட்டா மனசில் இன்ஷால்லா தௌபா செஞ்சுக்கணும் அப்படியே சைத்தான் வந்து உரடியாக உடைக்க மாட்டான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக என்ன செய்வான் ஒரு விஷயத்துக்குள்ளே வந்து போருவான்

சும்மா வாயால சொல்லிடுறது அவர்களில் இருக்கிறார்கள் அல்லாஹ்ல முனாபிக்களை சொல்றாள் அவர்கள் இருக்கிறார்கள் இறைவனோடு ஒப்பந்தம் செய்தார்கள் அப்ப ஒப்பந்தம் என்ன சொல்லிக்கொடுற அல்லாட்டை அல்லா இது கூட இப்படி செய்வேன் ஒப்பந்தம் செய்தார்கள் ல இன் மின் ஃபோப்புலகி அல்லாஹ் தனது அருளில் இருந்து எனக்கு தந்தால் அப்படின்னு என்ன நிறைய சொத்துக்கள் தந்தால் ல நசத்த தர்மம் செய்வோம் தர்மம் செய்வோம் கூன என்ன வினசாலிகை நல்லவர்களில் உள்ளவர்களாக இருப்போம் பலமா ஆத்தா ஹுமின் போதலையே ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹுத்தால் அவர்களுக்கு அருள் செய்த பொழுது பொருளாதாரத்தை கொடுத்த பொழுது பகைநூபி கஞ்சத்தனம் செய்தார்கள் அதுல கஞ்சத்தனம் செய்தார்கள் ஒத்தவல்லோ புறக்கணித்தார்கள் வகும் அருதுவும் கணக்கெடுக்காம போய் என்ன செஞ்சாங்க புறக்கணித்தார்கள் இப்படி என்ன நிறைய பேர் இருக்கிறாங்க பாருங்கப்பா சொத்துக்களை வச்சுட்டு கொஞ்சமாவது செலவழிக்கிறாங்கல்ல நான்டா எனக்கு மட்டும் சல்லி கிடைச்சுனா என் பேர் தனி ஒரு பள்ளி கட்டுவேன் விளங்கிட்டான் கொஞ்சம் பேரை நீங்க பார்க்கணுமே பணம் இல்லை ஆனா ஒப்பந்தம் என்னாத நாம பள்ளி கட்டுவேன் ஏழைகளுக்கு தர்மம் செய்வேன் அவன் கொடுப்பேன் இது கொடுப்பேன் எல்லாம் இல்லாதவர்கள் அப்படி எல்லாம் சொல்றாங்க ஆனா உடனடியா பணக்காரன் ஆகிறது இல்லையே கொஞ்சம் கொஞ்சமா பணக்காரன் ஆகிறது அப்படி ஆகிற ஒரு இப்பதான்ப்பா விளங்குது பணக்காரனுக்கும் கஷ்டம் விஷயம் இப்பதான் விளங்குது என்ன இப்ப நல்லா எல்லாம் கிடைச்ச உடனே சொல்லிதான் பஹில் உபி கஞ்சன் அல்லாஹு தாலா சொல்ற நபியை நீங்க சொல்லுங்க என் இறைவனுடைய ஹசானா கழிக்குது இறைவன் சொத்து ஹசானா அந்த துறப்பு உங்கள்ட்ட இருந்தாலும் உங்களுக்கு கஞ்சத்தனம் வரும் குருவால் அல்லாஹால சொல்றான் இறைவை இந்த உலகத்துக்கு கொடுக்கிறானே ஹசானா அதனுடைய திறப்புகள் உங்கள் கையில் இருந்தாலும் உங்களுக்கு கஞ்சம் கஞ்சத்தனம் வரும் விளங்கிட்டே அபார்த்தம் என்ன ஹஷியத்தில் செலவழிக்கிற போய் குறைஞ்சிருமோ என்ற பயம் உங்கள்ட்ட வர இது உங்களோட இயல்பு மனிதனுடைய இயல்பு என்று அல்லாவுத்தாலா சொல்லி காட்டுகிறான் இப்படி ஒப்பந்தம் பண்ணிவிட்டு தர்மம் செய்யாதவர்களும் மக்களிலே இருக்கிறார்கள் இப்படி ஒப்பந்தம் பண்ணிவிட்டு தர்மம் செய்யாதவர்களும் மக்களிலே இருக்கிறார்கள்னு அல்லா தால சொல்றோம் இது முரண் இப்படி சொல்லக்கூடிய ஒரு சூசலா ஒரு விஷயம் சொன்னாங்க மூன்று பேர் அல்லா பார்க்க மாட்டான் அதுல உண்டு ஆயிலும் முஸ்தக் பேர் வறுமையில இருந்து கொண்டு பெருமை அடிக்கிறோம் வறுமையில இருக்கும் எனக்கு அதெல்லாம் வளைட்டா அதெல்லாம் எடுக்க சும்மா என்னது எடுக்கிறதெல்லாம் எடுக்கிறது ஆனா பெருமை அடிச்சுட்டு

இதுக்கு இதுக்கப்புறம் நான் அந்த பாவம் செய்ய மாட்டேன் இந்த பாவம் செய்ய மாட்டேன் அப்படி பார்க்க மாட்டேன் விளங்கிட்டேன் இந்த சினிமா பார்க்க மாட்டேன் அது கூட இதெல்லாம் தனிமையில் செய்கின்ற ஒரு ஒப்பந்தம் இப்படி நிறைய பேர் இவரை என்ன செய்வார்கள் ஒப்பந்தம் செய்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் நாளை மறுமையில் நாளை மறுமையில் ஒரு சிலர் என்ன செய்வார்கள் நிறைய நன்மைகளோடு வருவார்கள் சுன்ன நிபுணமாஜா நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது இலக்கம் சௌபான் ரதியுல்லாவன் அறிவிக்கிறார்கள் எனக்கு சிலரை தெரியும் நாளை மறுமை நான் அவர்களை அறிந்து கொள்வேன் மின் உம்மதி யத்துன யௌம அல் கியாம அதாவது உமத்துல உள்ளவர்கள் மறுமை நாளில் வருவார்கள் பி ஹசனாத்தின் அம்ثال ஜிபாலி திஹாம பில்லா அராவ திஹாம மலை தொடர் மக்கா உடைய திஹாம மலை தொடரை போண்டு அந்த பெரும் பெரும் நன்மைகள் எல்லாம் சுமந்துட்டு வருவாங்க மறுமை நாளில் அவ்வளவு நன்மை அவர்கள் செய்திருப்பார்கள் அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க ஃபய ஜஅலுஹல்லாஹு அஸ்ஸவ ஜல்லஹா பான்

முஸ்லீம்கள் நல்ல மக்கள் எல்லாம் நல்ல மக்கள் ஓய ஹுதூனமினல்ல நீங்கள் எப்படி இரவு தொழுகிறீர்களோ அது மாதிரி அவர்களும் இரவில் தொழுவார்கள் நீங்கள் எப்படி இரவில் தொழுகிறீர்களோ அது மாதிரி அவர்களும் இரவில் தொழுவார்கள் வலா கிண்ணமும் வலா கிண்ணகும் ஹவு முன் மஹாரிமில்லாஹி இந்த ஆனால் தனிமையில் ஆகிவிட்டால் அத்தனை பாவத்தையும் செய்வார்கள் தனிமே என்று வந்துட்டால் அல்லாஹ்வுடைய எல்லைகளை எல்லாம் முறித்து அல்லாஹ் ஹராமாக்கி அத்தனையும் செய்து விடுவார்கள் தொழுவாங்க இரவிலும் தொழுவார்கள் நல்ல மக்களாகவும் இருப்பார்கள் ஒரு சகோதரர்கள் ஆனாலும் இதா ஹலோ விமாஹாரும் இல்லாம ஹராமுடன் தனிமையில் இருக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் உடனே முறிச்சு அந்த ஹராத்தில் ஈடுபட்டு விடுவார்கள் பாட்டு கேட்பார்கள் படம் கவர் விபச்சாரம் செய்வார்கள் விளையிட்டா எல்லா விஷயங்களையும் அவர்கள் என்ன செய்வார்கள் செய்து விடுவார்கள் ஆனால் தனிமை அதாவது வணக்கம் என்று வந்தால் இறைவனை தொழுவாங்க எல்லாம் செய்வார்கள் இபாதத்தை செய்வார்கள் தர்மம் செய்வார்கள் குருவான் வருவார்கள் நல்ல மக்களாக இருப்பார்கள் நோன்பு பிடிப்பார்கள் பாவத்தில் பேணுதலாக இருக்க மாட்டார்கள் அவர்களது அமல்களை அல்லாஹு தாலா துகள்களாக மாற்றி விடுவார் அமலை அக்சப்ட் பண்ணவே மாட்டான் அல்லாஹூ தாலா இறைவனுக்கு அமல் கொஞ்சமாக இருந்தா போதும் ஹராத்தில் ஈடுபடக்கூடாது அவ்வளவு ஹராம் எல்லை விஷயத்துல எப்படி நன்மை விஷயங்களில் முடிந்ததை செய்யுங்கள் பாவத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் பாவத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் அன்புள்ள சகோதரர்கள் இதனால் தான் இதுல வந்து மனுஷனுக்கு விகிதாசார வித்தியாசம் இருந்தாலும் எல்லாரும் ஒரு அளவுல என்ன செஞ்சிருவோம் அதுல மிஸ்டேக் குற்றுவோம் அதனால இஸ்லாம் எங்களுக்கு ஒரு செய்தி சொல்லி தருகிறது என்ன செய்தி தெரியுமா ஒப்பந்தத்தை புதுப்பிச்சுக்கோங்க ஒப்பந்தத்தை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள்

உன்னோடு செய்த வாக்குறுதியில் என்னால் முடிந்த அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறேன் காலையில சொல்லுங்க நாங்க புதுப்பிச்சுக்கங்க அப்பதான் இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனத்தோடு இருக்கிறீர்கள் அர்த்தம் அந்த மாதிரி விஷயத்தில் தப்ப வேண்டும் என்கின்ற உணர்வோட இருக்கிறேன் அர்த்தம் எப்படி யாழா உனோடு செய்த ஒப்பந்தம் உனக்கு அளித்த என்னால் முடிந்த அளவுக்கு நான் இருந்து கொண்டிருக்கிறேன் வ அவூதுபிக மின் சர்வை மாசன அத்து வ அபூலக விநியாமத்திக்க அலைய வ அபூபிதன் எப்படி இதுக்கு முன்னால் நிறைய பாவம் செஞ்சுருக்கிறேன் அதுல உள்ள தீங்குகளை விட்டு என்னை காப்பாத்தி அதுல இருந்து வரக்கூடிய தீங்குகளை விட்டும் என்னை காப்பாற்றி விடு நீ எனக்கு எல்லாம் செய்த நியாமத்துகள் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கலை எனக்கு நீ குற வைக்கல எனக்கு நிறைய நியாமத்துக்கள் செய்திருக்கிறாய் எனது பாவத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன்

மாலைக்குள் மரணிக்கிறார் ஒரு காணமின் அகலில் ஜென்ன சொர்க்கவாதிகளில் ஒருவராக அவர் இருப்பார் ஒப்பந்தத்தை புதுப்பிச்சு கொண்டது யார் மாலையில் சொல்லி அடுத்த நாள் காலைக்கு முன்னால் மரணிக்கிறாரோ காணமின் அகலில் ஜென்னா சொர்க்கவாதிகள் ஒருவராக அவர் என்ன செய்வார் இருப்பார் ரசூலா என்ன சொல்லல சொல்லி மூன்று நாளைக்குள்ள யார் மௌத்தாகிறாரோ அவர் சொர்க்கவாதிகளில் ஒருவராக இருப்பார்னு சொல்லல ஏன் சொல்லல கூட அப்ப புதுப்பித்தல் இல்லை காலையில சொல்லணும் மாலையில சொல்லணும் காலையில சொல்லணும் மாலையில சொல்லணும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் இது தனிமையில் நாம் தவறாக ஏதாவது செய்துவிட்டால் அதிலிருந்து மீட்சி பெறுவதற்கான வழி அதிலிருந்து மீட்சி பெறுவதற்கான வழி இறைவனோடு செய்த ஒப்பந்த ஒப்பந்தங்களை புதுப்பித்துக் கொள்ளல்